நெல்லையில் யாதவர் சங்கங்களின் கூட்டமைப்பின் ஆலோசனை கூட்டம் நடைபெற்றது. நெல்லை, தூத்துக்குடி, தென்காசி, விருதுநகர் மற்றும் கன்னியாகுமரி மாவட்ட யாதவர் சங்கங்களின் கூட்டமைப்பின் ஆலோசனை கூட்டம் பாளையங்கோட்டையில் நடைபெற்றது. இதில் சாதிவாரி கணக்கெடுப்பை உடனடியாக அறிவித்து அமல்படுத்த மத்திய, மாநில அரசுகளை வலியுறுத்தி இது குறித்து அனைத்து கட்சி தலைவர்களையும் சந்தித்து வேண்டுகோள் விடுக்கவும் முடிவு செய்யப்பட்டது. இதில் காலதாமதம் ஏற்பட்டால் அனைத்து மாவட்ட தலைநகரங்களிலும் மாபெரும் கவன ஈர்ப்பு ஆர்ப்பாட்டம் நடத்தவும் முடிவு செய்யப்பட்டது. நாற்பது ஆண்டுகள் தொடர்ந்து பார்லிமெண்ட் மற்றும் சட்டமன்ற தேர்தல்களில் யாதவ சமுதாயத்திற்கு வழங்கப்பட வேண்டிய பிரதிநிதித்துவம் வழங்க வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு தீர்மானங்கள் நிறைவேற்றப்பட்டது.
முக்கியமான கட்டத்தில் இருக்கிறோம் நம்ம. நம்ம கிட்டத்தட்ட அறிவிப்பு வந்துவிட்டது. அறிவிப்பு வந்துவிட்டதுனால நீங்கள் உடனே குயிக்காக போய் எல்லா இடத்துக்கும் சேர முடியும். எங்கள் பண்பாட்டு கழகத்துக்கு எல்லா நாலு மாவட்டத்துக்கும் எங்கிட்ட உறுப்பினர் இருக்காங்க. நாங்கள் அழகாக பண்ணிக்கிட்டு இருக்கிறோம். நாங்கள் கண்டிப்பாக அதில் வந்து அதில் யாதவா அப்படிங்கிறத நாங்கள் கண்டிப்பாக நாங்கள் விளம்பரம் பண்ணுவோம். இப்போ முக்கியமாக செய்ய வேண்டியது அதான். வேற மித்ததெல்லாம் பேசி பிரயோஜனம் இல்லை. யாதவா என்கிறத முதல்ல போய் சேரணும். நீங்கள் நோட்டீஸ் அடிக்கும் போது பாதி பேர் யாதவன் அடிக்க, பாதி பேர் அடிக்க மாட்டீங்க. யாதவன் நோட்டீஸ் அடிங்க, வெளியே அடிக்க வேண்டாம். இந்த கூட்டத்துக்கு மட்டுமாவது பேரில் அடிக்கும் போது யாதவான்னு அடிங்க.
வானமாமலை, தமிழ்நாடு யாதவ மகாசபையுடைய கௌரவ ஆலோசகர். தமிழ்நாட்டில் யாதவ சமுதாயம் தொடர்ந்து வஞ்சிக்கப்பட்டிருக்கின்றது. நாங்கள் தொடர்ந்து ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று பல போராட்டங்களை, பல ஆர்ப்பாட்டங்களை நடத்தியிருக்கின்றோம். மாநிலம் தழுவிய பல ஆர்ப்பாட்டங்கள் நடத்தியுள்ளோம். அதில் இப்போது மத்திய அரசு ஜாதிவாரி கணக்கெடுப்பு எடுக்கும் என்று உறுதியளித்திருக்கிறது. இதன் மூலம் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடந்தால் கண்டிப்பாக யாதவ சமுதாயத்திற்கு ஒரு நல்ல விடிவு காலம் வரும் என்று எதிர்பார்க்கின்றோம். தமிழ்நாட்டை பொறுத்த மட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி ஒன்றில் எடுக்கப்பட்ட ஜாதிவாரி கணக்கெடுப்பின்படி கிட்டத்தட்ட பனிரெண்டு லட்சம் வாக்காளர்கள் இருந்தார்கள். இன்றைய தினத்தில் ஒரு கோடிக்கு மேற்பட்ட வாக்காளர்கள் யாதவ வாக்காளர்கள் இருக்கின்றார்கள். ஆகவே ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதற்கு முன்பாக கூட எங்களுக்கு பத்து சதவீதம் உள் ஒதுக்கீடு வழங்கிட வேண்டும். மேலும் ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவதன் மூலம் எங்களுக்கு கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் அரசியல் அங்கீகாரம் நிச்சயமாக கிடைக்கும் என்று நம்புகிறோம். அது மாத்திரமில்லாமல் உயர்நீதிமன்றம், உச்சநீதிமன்றம் மற்றும் கிளை நீதிமன்றங்களில் கூட எங்களுடைய யாதவர்களுக்கு பங்களிப்பு கிடைக்க வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகின்றோம். வருகின்ற சட்டசபையிலும் கூட அதிகமான இடங்களை எங்களுக்கு வழங்க வேண்டும். தவறும் பட்சத்தில் நாங்கள் தனியாக வேட்பாளரை நிறுத்தி கண்டிப்பாக அந்தந்த இடத்தில் கிட்டத்தட்ட நூற்றி இருபது தொகுதிக்கு மேற்பட்ட பகுதியில் யாதவ பெரும்பான்மையுடன் இருக்கின்றோம். அந்த பகுதிகளில் கண்டிப்பாக நாங்கள் வேட்பாளர்களை நிறுத்த தயாராகி வருகின்றோம். மேலும் வருகின்ற ராஜ்யசபையில் எங்களுக்கு ஒரு முக்கிய அங்கீகாரம் வழங்க வேண்டும். அனைத்து அரசியல் கட்சியும் இதன் மூலம் நான் வேண்டுகோள் விடுக்கிறேன். தொடர்ந்து ராஜ்யசபைக்கு இந்த சமுதாயம் புறக்கணிக்கப்படுகின்றது. ஆகவே வருகின்ற ராஜ்யசபையில் அனைத்து கட்சிகளும் யாதவர்களுக்கு ஒரு முக்கியத்துவம் வழங்க வேண்டும். வருகின்ற சட்டசபை, பாராளுமன்ற தொகுதிகளிலும் எங்களுக்கு ஒரு முக்கியத்துவம் வழங்க வேண்டும் என்பதை வலியுறுத்தி இந்த கூட்டத்தின் ஆலோசனை நடத்தி கொண்டிருக்கின்றோம். நன்றி, வணக்கம்.
இல்லை, அதிமுக கவர்மெண்ட்ல அப்புறம் அதிகமாக கொடுத்துருக்காங்க. இந்த யாதவருக்குன்னு சொல்லி கண்ணப்பெல்லாம் இருக்காப்புல, கோகுலேந்திரான்னு சொல்லி அதிமுகல இருந்தாங்க. இப்போ இப்போ உள்ள நிலைப்பாடில் குறைவாக இருக்குன்னு நினைக்கிறீங்களா, கூடுதலாக வரணும்?
இல்லை, குறைவு கூடுதல் கிடையாது. எங்களுடைய சமுதாயத்துடைய மக்கள் தொகையின் அடிப்படையில் எங்களுக்கு இன்னும் கூடுதலாக வேண்டும் என்பதுதான் எங்களுடைய கோரிக்கை.
அதான் நோக்கம் கூடுதலாக வேண்டும்.
கூட அதான் அதான் வெரி சிம்பிள். எங்களுக்கு எங்கள் சமுதாயத்துடைய மக்கள் தொகையின் அடிப்படையில் எங்களுக்கு இன்னும் கூடுதல் அங்கீகாரம் வேண்டும்.
இல்லை, எங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு வரக்கூடிய ராஜ்யசபாவில் இதுவரையும் திமுக எங்களுக்கு ஒரு சீட்டு கூட வாய்ப்பு தரல. இதுவரையும் நான் சொல்கிறது சுதந்திரம் அடைஞ்சதுலேருந்து அண்ணா திமுகவில் வந்து கோகுலேந்திரா அவங்களுக்கு வாய்ப்பு தந்தாங்க. ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன், அவங்க மாற்று சமுதாயத்தில் கல்யாணம் பண்ணதால் எங்கள் கோர்ட்லேயே அவங்க மந்திரியானப்ப அவங்க கணவர் சமுதாயத்தை சொல்லி அந்த சமுதாயத்துக்கு கோகுலேந்திரா மந்திரி ஆகிட்டாங்கன்னு சொல்லி தான் பாராட்டு கூட்டம் நடக்குது. அதனால் வரக்கூடிய ராஜ்யசபா தேர்தலில் எங்களுக்கு உரிய அங்கீகாரம் வேணும். எல்லா அரசியல் கட்சிகளும் ஏற்கனவே பெரும்பான்மை சமுதாயத்தை கொடுத்துட்டாங்க. நாங்கள் எந்த சமுதாயத்தை குறிப்பு குறிப்பிட்டு சொல்ல வரல. தமிழகத்தில் மற்ற சமுதாயத்துக்கு ஈடான வாக்குகளை வைத்திருந்தாலும் எங்களுக்கு நியமன பதவியில் உரிய அங்கீகாரம் வழங்கப்படலை. அதனால் வரக்கூடிய ராஜ்யசபா தேர்தலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுல நான்கு நான்கு நேரில் ஆச்சூர்மணி ஐயா எம்எல்ஏ இருந்ததுக்கப்புறம் எங்களுக்கு திருநெல்வேலி மாவட்டத்தில் யாதவர்கள் உரிய அங்கீகாரம் கிடைக்கல. அதனால் இந்த தடவை ராஜ்யசபா சீட்டில் எங்களுக்கு உரிய அங்கீகாரம் வேணும். அது எது எடுத்துக்காட்டாக இப்போ கூடிய வரக்கூடிய இதை நாங்கள் சொல்கிறோம். அதை வந்து முக்கியமாக வலியுறுத்துகிறோம். எங்களை தொடர்ந்து புறக்கணிக்கிறாங்க. இந்த கட்சி அந்த கட்சி இல்லை, எல்லா அரசியல் கட்சியும் எங்களை புறக்கணிக்கிறாங்க. அதனால் வரக்கூடிய ராஜ்யசபா தேர்தலில் எந்த கட்சி எங்களுக்கு வாய்ப்பு தருதோ எங்களோட மனநிலை அவங்க பக்கம் மாறும். நாங்கள் வந்து யாருடைய ஆதரவாளரும் இதுவரையும் கிடையாதுங்க. எங்களுக்கு யார் வாய்ப்பு தராங்களோ அவங்களுக்கு எங்களுடைய மனநிலை மாறும்.
இது சம்மந்தமாக நீங்கள் திமுக அதிமுகவில் வந்து பே பேச்சுவார்த்தை எதுவும் நடத்துறதுக்கு தயாரா?
இல்லை, அதுக்கு அதை வெளிப்படுத்துறது தான் இந்த கூட்டமே. இது மாதிரி நிறைய விஷயங்கள் ஆ அழைப்பு விடுத்தா இது எதுக்காக நாங்கள் கூட்டியிருக்கோம்னா, எங்களுக்குள்ள பல்வேறு அமைப்புகளாக இருக்கலாம், ஆனால் எங்கள் சமுதாயத்துக்கு ஒரு நோக்கத்தை அடையணும்னா எங்களுக்குள்ள எந்த வேற்றுமையும் இல்லை.
அழைப்பு விடுத்தா நீங்கள் போக தயாராக இருக்கீங்க?
நாங்கள் எல்லாருமே ஒன்று தான், எல்லாருமே அண்ணன் தம்பி தான். பேர் வேணால் வேற வேற வச்சிருந்துருக்கலாம் இயக்கத்தோட பேர். இனிமே வரும் காலங்களில் வந்து யாதவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டால் எந்த இயக்கம்ன்றதெல்லாம் பார்க்க மாட்டோம். இழைக்கப்பட்டது ஒரு யாதவனுக்கு, அதனால ஒன்று கூடி எல்லாரும் ஒரே நோக்கத்தோடு போராடி வெற்றி பெறுவதற்கு தான் இந்த ஐந்து மாவட்ட யாதவர்கள் அனைத்து இயக்கங்களும் ஒன்று கூடியிருக்கோம்.
சட்டமன்ற தேர்தலில் உங்களோட நிலைப்பாடு, இந்த சீட்டு எத்தனைங்கிறது ஒரு
சட்டமன்ற தேர்தலில் வந்து அரசியல் கட்சிகள் வந்து எங்களுக்கு வாய்ப்பு தர மறுக்குது. அது வந்து பின்னாடி பொதுக்குழுவில் எல்லா அமைப்புகளும் கூடி முடிவெடுப்போம். இப்போ எங்களுக்கு வந்து சாதிவாரிய கணக்கெடுப்பு வெளியிட்டிருக்கு அரசாங்கம். இந்த சாதிவாரிய கணக்கெடுப்பு வந்து இது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேயே பதினொன்னுலேயே பாராளுமன்றத்தில் சட்டம் நிறைவேற்றினாங்க. பாராளுமன்ற இது வழக்கமாக நடக்கக்கூடிய விஷயம்தான். ஏன்னு கேட்டிங்கன்னா, நாளைக்கே ஜாதி வாரிய கணக்கெடுப்பு வெளியிட்டுட்டா தூங்கிட்டு இருக்கிற யாதவ கூட எந்திரிச்சு உட்காந்து சீட்டு கேட்பான். தூங்கிட்டு இருக்கிற யாதவ எந்திரிச்சு சீட்டு கேட்பான். இந்தியாவில் பெரும்பான்மையான சமுதாயம் ஒற்றை வார்த்தையில் உள்ளவங்க. இப்போ பட்டியலின மக்கள் பார்த்தீங்கன்னா பல்வேறு பேரில் இருப்பாங்க. ஆனால் நாளைக்கு ஜாதி வாரிய கணக்கெடுப்பு வெளியிட்டா யாதவ்ன்ற வார்த்தையில அவன் தான் பெரும்பான்மை சமுதாயமாக இருப்பான். அப்படி பெரும்பான்மை சமுதாயம் இருக்கும்போது தூங்கிட்டு இருக்கான், அவனே யோசிப்பான், நம்ம இவ்வளோ நாள் தூங்கிட்டு இருந்தோம், கல்வி வேலை வாய்ப்பில் அரசியலில் நம்ம மக்கள் தொகை இத்தனை பர்சன்டேஜ் இருக்குது, நாம என்ன பர்சன்டேஜ் இருக்குன்னு பார்ப்பான். நிச்சயமா அப்போ இந்தியாவில் மிகப்பெரிய ஒரு எங்களுக்கு வந்து ஒரு காலம் புரட்சியை வெடிக்கும். அந்த புரட்சி மூலமா நாங்கள் வெற்றி பெறுவோம். ஆனால் இங்க இருக்கிற யாதவர்கள் நான் தெரியப்படுத்திக்கிறேன், இதெல்லாம் வந்து கண் துடைப்பு தான். நீதிமன்றத்தில் போவாங்க, தடை வாங்குவாங்க. நாம நினைக்கிற மாதிரி ஜாதி வாரி கணக்கெடுப்பை வெளியிட மாட்டாங்க. அப்படியே வெளியிட்டாலும் நாம இடஒதுக்கீடுலையும் கல்வியிலையும் கல்வியிலையும் வேலை இடஒதுக்கீடு பெறுவது சாதாரண விஷயம் கிடையாது. இன்னும் ஐம்பது ஆண்டு காலம் போராட வேண்டியது இருக்கும். ஆனால் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை இருக்காது. இன்னைக்கு ஒன்று கொண்ட மாதிரி நாங்கள் ஒன்று கூடி போராடி எங்கள் இடஒதுக்கீடு உரிமையை பெறுவதற்காக தான் இந்த மாதிரி இது ஒரு ஒரு பிள்ளையார் சொல்லி போட்டதாக கூட எடுத்துக்கலாம். என் பேர் ச சே சரசுமுத்து.
உங்கள் பேர்?